நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய்க்கு இந்த மாதிரி நடந்திருக்க கூடாதுங்க. விஜய்க்கு நடந்தது ரொம்பவே ஒரு கஷ்டமான விஷயம். ஆனால் விஜய் இந்த இடத்துல கரெக்ட் டைமுக்கு வராமல் இருந்திருந்தா நம்ம மல்லிக்கு நடந்திருக்கிறது எவ்வளோ பெரிய ஆபத்துன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்குமாங்க உங்களுக்கு. கரெக்டாக அவனுங்க வந்து யார் அனுப்புனாங்க, ஒரு மோட்டிவேஷனோட வந்து இங்கே பண்ணுற மாதிரி அவனுங்க பண்ணலை. கரெக்டாக இந்த மாதிரி ரேகிங் பண்ணுற மாதிரி வந்து, ஏய் என்னடி நீ அவ்வளோ அழகா, உன் மூஞ்சி அப்படியே சும்மா பார்த்தா அப்படியே அந்த பல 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 பலன்னு பப்பாளி பழ மாட்டோம் ஜொலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கண்ணத்தை தொட்டு பார்க்கணுமே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அவனுங்க பிட்டு போட ஆரம்பிக்கிறானுங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டைரெக்டாக வந்து செஞ்சா இது யாரும் செய்ய சொல்லி தான் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகம் வரும். நம்ம ராஜேஸ்வரி ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க, இது யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது, நீ போடுற ஸ்கெட்சு கரெக்டாக இருக்கணும், கரெக்டாக பிளான் பண்ணி எதனா ட்ராமா போட்டு தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அந்த மல்லி சரியான கேடி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறாங்க. உடனே அவனுங்களும் இருந்துன்னு, மேடம் நான் இது வரைக்கும் எத்தனை பண்ணியிருக்கேன் தெரியுமா, நான்லாம் செஞ்சு எதுவுமே மிஸ் ஆனதில்லை, இப்போ எப்படி மிஸ் ஆகாமல் அப்படியே சும்மா பிசுறு தட்டாமல் செஞ்சு விட்றேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. உடனே சரி ஓகே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைலண்டாக இருக்க, இவங்க இருந்துன்னு இவங்களால முடிஞ்ச அனைத்து எஃபெக்ட்டும் போட்டு அப்படியே சும்மா இவளை சும்மா விடக்கூடாது மச்சான், இவன் அழகா இருக்கிற திமிரில் நம்மளை வாடா போடான்னு சொல்றா, அதை எட்ரா பொறுக்கி நான் சொல்றேன் நம்மளை அப்படியே மூஞ்சில் ஊத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி இதுன்றாங்க. அப்படியே விஜய் இப்படி இப்படி தட்டி விடுறாரு பாருங்க. அப்படியே அவர் கையை பார்க்கணுமே, கொப்பத்துல கொழுந்து எரியுது அப்படியே சும்மா கொப்பளம் ஒரு பக்கம். அதே சமயத்துல கரெக்டாக இவங்க ஹாஸ்பிட்டலெல்லாம் போயிட்டு நார்மலாயிடுச்சுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போறாங்க. ஆனா எப்படி இருந்தாலும் ஒரு ஃபோர் மந்த்து கிட்ட இவர் பெட் ரெஸ்ட் எடுத்து தான் ஆகணும், எடுக்காமலாம் இருக்க முடியாதுங்க. வீட்டுக்கு போன உடனே நம்ம நம்ம யாருன்னு சொல்லிட்டுங்க உங்களுக்கே புரிஞ்சுட்டுக்கோம், ராஜேஸ்வரி ரஞ்சிதமும் வராங்க. இன்னும் மல்லி முழுசா வரா, ஒண்ணுமே நடக்கல. டேய் காசு வாங்கினீங்களே அஞ்சு லட்சம், என்னடா என்னமே பண்ணக்கணும், அப்படியே சும்மா சில மாதிரி வந்து நிக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்துல குழம்பி போய் நிக்க, திடீர்னு விஜய் ஆ ஹூன்றாரு. உடனே என்னடா என் தம்பிக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, கரெக்டா ரெண்டு மூணு ரவுடி பசங்க வந்து ஆசிட்ட கை மேல ஊத்திட்டாங்க. மல்லிகிட்ட வம்பு பண்ணிருந்தாங்க. அந்த சமயத்துல நான் போனேன் என் கை மேல ஊத்திட்டாங்க. இதுக்கு தான்டா சொன்னடே, இந்த சனியை நம்ம வீட்லயே வைக்க வேணாம்னு சொல்லிட்டு நம்ம தலை எழுத்து ஏதான ஒண்ணு நம்மளுக்கு நடந்துனே இருக்குடா. இவளுக்கும் அந்த வீட்டுக்கும் ராசியா லெவலில் ஃபர்ஸ்ட் இந்த தரித்திரத்தை ஊட்ட விட்டு துரத்தி அடிக்கண்டா. நான் தான் உங்ககிட்ட அப்பவே சொன்னல வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு, இப்ப பாத்தியா கரெக்டா உனக்கு இது நடந்துச்சு. இதுக்கு தான் நான் சொல்றது, படிச்சு படிச்சு சொல்றது, நம்ம குடும்பத்துக்கு இவ செட் ஆக மாட்டா, வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு. ஆனா நீ ஏதான என் பேச்சை கேட்கற, என்ன ஒரு ஆளாவே நீ மதிக்க மாட்டேன்ற, நீ எங்கடா என் பேச்சை கேட்க போற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அவங்க அக்கா பேசினு இருக்க. அக்கா நானே இப்போ வலியில துடிச்சுன்னு இருக்கேன், நீங்க ஒரு பக்கம் ஏன் வலிக்கு மேல வலி அப்படியே சும்மா அந்த பெட்ரோலை ஊத்தி கொளுத்துற மாதிரி என்னை கொளுத்தி விட்டு எரிய வைக்கிறீங்க. இதுக்கு ஒரே டைம் கொளுத்தி விட்டு போயிருங்க, என்னதான் உங்களுக்கு பிரச்சனை மல்லி இருக்கிறதுனால. இது எந்த ஒரு பொண்ணாக இருந்தாலும் நான் இறங்கி நின்று இருப்பேன், அது மல்லியாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி. அந்த மாதிரி ரவுடி பசங்களாலும் அப்படியே சும்மா நடு ரோட்டில் ஓட விட்டு அடிக்கணும். அவனுங்களால ஆளுங்க பொண்ணுங்க வெளியே போயிட்டு வேலைக்கு போயிட்டு வரதுக்குள்ள பல பிரச்சனைகள் பல கஷ்டங்களை அதை சந்திக்க வேண்டியது இருக்குது. இந்த மாதிரி ஒரு சூழலில் போயின்னு இருக்கும் போது நம்ம மல்லிக்கு நாம் தான் சப்போர்ட் பண்ணோம். அதை விட்டுட்டு மல்லி மேலே தப்பு இருக்கிற மாதிரி மல்லியை பிடிச்சி திட்டுன்னு இருக்கீங்க. கொஞ்சமானா உங்களுக்கு அறிவு இருக்காக்கா, ஏதான மூளை இருக்கிற மாதிரி பேசுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேள்வி மேலே கேள்வி எழுப்புறாரு. ஓஹோ இவன் தெளிவாயிட்டான்டா, டே இவன் தெளிவாயிட்டான், நம்மளவே எதிர்த்து கேள்வி கேட்குறான், என்னால் இவங்ககிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும், இனிமேல் இவங்ககிட்ட பேசுறத விதத்தையும் கொஞ்சம் மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி முடிவு பண்ணிடுறாங்க. தம்பி தப்பு தம்பி, இனிமே நான் உன் விஷயத்துல தலையிடவே மாட்டேன். இப்போ பார்த்தியா அந்த அக்காவை என்ன அசிங்கப்படுத்திட்டேன்னு சொல்லிட்டு இதுதான் சொல்றது. புதுசாக ஒருத்தர் இந்த வீட்டுக்கு வந்தால் அடுத்த செகண்டே இந்த வீட்டில் இருக்கிற எல்லாம் வேற வீட்டை தேடி போயிடணும். ஆனால் அதை விட்டுட்டு இங்கே என் ராஜன் இருக்கு, என் தம்பி என் புள்ள மாதிரி, நான் அவனுக்கு அம்மா மாதிரி, அவனை நான் பார்த்துக்கணும், அவனுக்காக நாங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வரேன் பார்த்தியா, என்ன செருப்பால் அடிக்கணும், நான் ஒரு முட்டாள் தம்பி, எனக்கு இதெல்லாம் தெரியாதில்ல, நான் ஒரு எப்படி ஏமாளி, உன் மேலே இருக்கிற பாசத்தில் ஒரு இதெல்லாம் இங்கே வந்து நின்றுட்டேன், இனிமேல் இந்த பக்கமே நான் வரமாட்டேன் அந்த அக்கா, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கை தூக்குறாங்க. என்னக்கா உங்களுக்கு பிரச்சனை, என்ன தான் பண்ணுன்றீங்க, இந்த தருதலை ஃபஸ்ட்டு ஊட்ட விட்டு துரத்துற, அந்த தரித்திரம் இருக்கிற வரையும் நம்ம குடும்பமே சந்தோஷமா இருக்க. இப்போ உனக்கு அப்படியே அந்த வலிக்குது பார்த்தியா, அதை பார்க்கும்போது எனக்கு கண்ணில் ரத்த தண்ணீராக வருது, என் நெஞ்செல்லாம் வலிக்குதுடா, புண்ணு ஆயிடுச்சுடா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பிட்டு மேலே பிட்டா போடுறாங்க. என்னதான் இவளுக்கு பிரச்சனை சொல்லுங்க பார்க்கலாம், நம்ம மல்லியை ஊட்ட விட்டு துரத்தணும், அந்த துரத்தத்துக்கோசரம் முடிஞ்ச அளவுக்கு பிட்டு மேலே பிட்டா போட்டுனே இருக்காங்க. யாரா இவ டே எங்கேருந்துடா வந்தான், இவளெல்லாம் அடிச்சு ஓட்ட ஓட்டணும், அப்பவே சொன்ன கேட்டியா, இவளெல்லாம் அப்பவே அடிச்சு ஓட விட்டுருந்தா இந்த நேரத்துக்கு இப்படி வந்து நின்று இருப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வருதுங்க. கரெக்டாக அது மட்டும் ரஞ்சிதம் ஒரு பக்கம் ராஜேஸ்வரி, அதான் ராஜே அப்படியே மனசுக்குள்ள ராஜேஸ்வரிம்மா, வெளியே ராஜேஸ்வரிம்மா நீங்களாம் இனிமேல் வேஸ்ட்டுமா, உங்களை ஒரு கொசுரா கடா மதிக்கலையே, என்னன்னு கடா உங்களை கண்டுக்கலையே, அங்கே பாருங்க எப்படி உக்காந்து ஒரு பக்கம் கொஞ்சம் குழாயின்னு இருக்கான்னு சொல்லிட்டு சொல்லாம் புச்சி அம்மு அப்படி கொஞ்சம்னு இருக்கான். ஆனால் உங்களை என்னன்னு கடா கண்டுக்கலையே, என்ன உங்கள் மதிப்பெல்லாம் அவ்வளோதானா, நான் தான் உங்களை பெருசாக அப்படி இப்படி நினச்சிருந்தேனா, நீங்களும் என்ன மாதிரி டம்மி பீஸு தானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன். ஏ யாரடி டம்மின்னா, யாரை டம்மின்னா, நான் டம்மின்னு உனக்கு தெரியுமா, நான் டம்மின்னு உனக்கு தெரியுமா, செஞ்சு விட்ருவோம் யாராக இருந்தாலும் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி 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 மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே என்ன சொல்கிறது எது சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க. இந்த குழப்பம் லைஃப் லாங் லாஸ்ட் வரையும் இருக்கும். என்ன பண்ணுவேன், என்ன பண்ண முடியும், முடிஞ்சதான் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. நடப்பதெல்லாம் நன்மைக்கே, கடவுள் இருக்கா குமார், எல்லாத்தையும் பார்த்துப்பான். நாம நம்ம வழியில கரெக்டாக இருந்தால் அவர் அவர் வழியில கரெக்டாக இருப்பார். அதனால நாம பண்ணுறது எப்பவுமே தப்பாக பண்ணாமல் ரைட்டாக பண்ணால் எல்லாமே ரைட்டாகவே நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அரவிந்தன் ஒரு பக்கம் மல்லிக்கிட்ட எல்லாத்தையும் எடுத்து சொல்கிறாங்க, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை மல்லி, நானும் ஃபஸ்ட்டு நான் ரெடி பண்ண ஆளுங்க தான் நினச்சேன், ஆனால் அவனுக்கு வரவே இல்லை, இப்போ தான் ஃபோன் பண்ணாங்க, அவனுக்கு வரலன்னு சொல்லிட்டாங்க. இது உனக்கு போடப்பட்ட ஸ்கெட்ச், உனக்கு யாரோ ஒரு விரோதி தான் போட்டிருக்காங்க, இது யாருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும், இல்லைன்னா அது நமக்கே பிரச்சனையாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமாக யோசிச்சுனுக்க திடீர்னு நம்ம ரஞ்சிதம் ராஜேஸ்வரி ஏதோ ஒரு ஃபோன் வருதுன்னு சொல்லிட்டு அறக்கா பறக்கா வெளியே ஓடுறாங்க. உடனே ஓ ஏதோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே ரெண்டு பேரும் போறாங்க. போயிட்டு ஃபாலோ பண்ண பார்த்தா கரெக்டாக அவங்க ரெண்டு பேரும் பேசின்னு இருக்காங்க. டேய் என்னடா முடிச்சே இல்லையாடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, மேடம் எல்லாமே ரெடி பண்ணி அவன் மூஞ்சில ஊத்த போனான், திடீர்னு குறுக்க எவனோ ஒரு தருதல வந்து கையை நீட்டி ஃபிளாப்ஸ் பண்ணி விட்டான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, டேய் கம்நாட்டி அது எல்லாமே எனக்கு தெரியும்டா, அவன் தம்பிடா, என் தம்பி மேலே யாரும் அவனை ஊத்த வந்து, மேடம் உன் தம்பி நொம்பின்னு எனக்கு தெரியுமா, அவனை யாரும் அட்டை வர சொன்னாலா, நான் அவன் மேலே கரெக்டாக ஊத்த போன நேரத்தில் அட்டை வேண்டாம், இல்லை இந்நேரத்துக்கு அவன் மூஞ்சி அப்படியே செதஞ்சிட்டு இருக்கான், நீங்கள் கவலையப்படாதீங்க, இன்னொரு அட்டம்ப்ட்ல அவளை முடிச்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் அப்பா சாமி டேய் நீங்கள் பண்ணதே போதும்டா அப்பா, நீங்கள் எங்கேயான அந்த காசை எடுத்துங்கடா போயிருங்கடா, திருப்பி என்ன மாட்டை வச்சு எதனா பிரச்சனை சிக்க வச்சிட போறீங்க, உங்களெல்லாம் நம்பினதுக்கு சிறப்பாக செஞ்சு விட்டீங்கடா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே ரணகரமாக பேசின்னு இருக்காரு. இதெல்லாம் கேட்கும் போது நமக்கே ஒரு பக்கம் கஷ்டமாக தான் இருக்குது, என்னடா பண்ணுறது, நடந்தது நடந்து போச்சு, இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஏன்னா இதான ஒன்று தான் நடக்கும் வாழ்க்கையில். எல்லாமே நமக்கு ஏற்ற மாதிரி பாசிட்டிவாகவே நடந்துடணும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கறதெல்லாம் ரொம்பவே முட்டாள்தனம். வாழ்க்கைன்னா ஆயிரம் கஷ்டம், நஷ்டம், துக்கம், துயரம் எல்லாமே வரும். எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு போகிறான் பார்த்தியா, அவன் வாழ்க்கையில் ஜெயிப்பான். இல்லை முடியாது, எனக்கு இன்பம் மட்டும்தான் வேணும், துன்பமே வேணான்றவன் வாழ்க்கையில் ஒரு துன்பத்தை பார்த்தா அடிபட்டு அந்த இடத்துலயே அவன் நொறுங்கி போய் சுக்கு நூறாக உட்காந்துருவான். ஆனால் இந்த அடிபட்டுனே இருக்கிறானே அவன் அப்படி இல்லை, எங்கேனா ஒரு தலை இன்பத்தை பார்ப்பான், திருப்பி நம்ம இன்பத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து இன்பத்தை தேட தான் ஆரம்பிக்கணும் தவிர உக்காந்துட மாட்டான் அந்த இடத்துல உடஞ்சி. அந்த மாதிரி தான் நம்ம மல்லியோட நிலைமை இப்போ இருக்குது. மல்லி இருந்துன்னு புயல் மாதிரி எப்பவுமே இருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த புயல் வந்து கண்ட்ரோலாக இருக்குது. எதனால், ஏன், எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு பாசம் தாங்க, ஒரு ஈர்ப்பு, ஒரு அட்ராக்ஷன், எல்லாமே நம்ம விஜய் மேலே இருக்கிற லவ். விஜய்க்காக மட்டும்தான் அவங்க இப்போதைக்கு சைலண்ட்டாக இருக்காங்க. இல்லை வச்சுக்கோ, அவங்க பழைய மல்லியை மாதிரி அப்படியே சும்மா தெறிக்க விட்டுருவாங்க எல்லாரையும். இதுக்கு மேலே மல்லி பக்கமே நிற்க முடியாது, அந்த மாதிரி பண்ணுருவாங்க. என்னங்க பண்ணுறது, விஜய் மேலே வச்சுன்னு இருக்க அளவு கடந்த காதல்னால தான் அவங்க சைலண்ட்டாக இருக்காங்க. சரி ஓகே, கொஞ்ச நாள் பொறுத்து போவோம், எவ்வளவோ பொறுத்து போயிடுச்சு, இதுக்கு மேலே பொறுத்து போகிறதுல என்ன இருக்குது, பொறுத்து போவார் பூமி ஆழ்வார்னு சொல்லிட்டு சும்மா சொல்லியிருக்காங்க பெரியவார், பொறுத்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி சைலண்ட்டாகவே இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம அரவிந்த் வந்து உங்களுக்கு இந்த நிலைமை ஏற்படுத்துனது யாருன்னு சொல்லிட்டு நான் விட மாட்டேன், அவங்கள எல்லாரையும் உண்டு இல்லை வேறு இல்லைன்னு பண்ணாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டுன்னு இருக்காரு. அதே போல் செய்வாரா செய்ய மாட்டாரா, என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, நம்ம மல்லி சீரியலில் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் நடக்க போகுது. அது எல்லாமே நீங்கள் உடனுக்குடன் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ரெண்டு விஷயங்க. ஒன்று, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கணும். ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களுக்கு அப்படியே சும்மா நோட்டிஃபிகேஷன் டுசூல் டுட்டூல் டுட்டூல்னு வந்துட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மல்லிக்குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்து வேற லெவல்னே சொல்லாங்க. ஏன்னா நம்ம விஜய்க்கு இப்போ தான் ரொம்பவே கிட்ட நெருங்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாசத்தை, அக்கறை எல்லாமே கேரிங் எல்லாம் ஃபுல்லாகவே காட்டுறாங்க. இதுக்கு மேலே இங்கே ஒரு சந்தோஷமான ஒரு கோடகலம் இருக்கும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, சி யூ. நன்றி, வணக்கம்.